ஒரு பேரரசை வெற்றி கொள்ள மாபெரும் படையெடுப்பு தேவைப்படும் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சரித்திரம் உங்களுக்கு சொல்லாத ஒரு ரகசியம் உண்டு. சில சமயம் உலகை மாற்ற போர் தேவையில்லை, ஒரு புழு போதுமானது. ஆம், ஒரு புழுவினால் ஒரு பேரரசை தோற்கடித்த வரலாறு தான் இது. அந்த புழுவினால் ஒரு சாம்ராஜ்யமே உருவாகியது. மேற்கு உலகின் வரைபடத்தையே மாற்றிய ஒரு ரகசிய வரலாறு தான் இது. இந்த வரலாறு நமக்கு ஐந்து ரகசிய வாழ்க்கை பாடங்களையும் சொல்லித் தருகின்றது. அந்த வரலாறு என்ன, அதில் உள்ள ஐந்து வாழ்க்கை பாடம் என்ன என்பதைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். இது Zayn டிவியின் வரலாறு கூறும் வாழ்க்கை பாடம். கிபி ஐநூத்தி ஐம்பது பைசாந்திய சாம்ராஜ்யத்தின் தலைநகரான கான்ஸ்டான்டினோபிள். அங்கே ராஜா ஜஸ்டினியனுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. கஜானாவின் கையிருப்பு குறைந்து காணப்பட்டது. அமைச்சரிடம் இதற்கான விளக்கம் கேட்கப்பட்டது. அதற்கு அமைச்சர், அனைவரும் விரும்பும் பட்டு துணி சீனாவில் இருந்து தான் வர வேண்டும். அதை கொண்டு வரும் வழியில் பாரசீகம் இருக்கிறது. அவர்கள்தான் இடைத்தரகர்கள். அவர்கள் வைக்கும் விலை ரொம்ப அதிகம். நம்முடைய செல்வம் முழுவதும் அவர்களுக்கே போய்க் கொண்டிருக்கிறது என்றார். இதற்கு ஒரு தீர்வு கூறுங்கள் என்று கூறிவிட்டு அரசர் அங்கிருந்து சென்று விட்டார். சபையும் அத்தோடு கலைகிறது. சில வாரங்களுக்கு பிறகு பேரரசர் தனக்கு மிகவும் நம்பிக்கையான இரண்டு துறவிகளை இரகசியமாக அழைத்தார். ஆனால் அவர்கள் சாதாரண துறவிகள் அல்ல. வணிக வசதிக்காக பல முறை சீனாவுக்கு பயணம் செய்தவர்கள். சீன மொழி பழக்க வழக்கங்கள் அனைத்தும் அவர்களுக்கு அத்துப்படி. அவர்களிடம் அரசர், நமது நாட்டு பொருளாதார நிலை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதை சரி செய்ய சீனாவில் உள்ள பட்டுப்புழுவையும் பட்டு உற்பத்தி செய்யும் ரகசியத்தையும் பாரசீகர்களுக்கு தெரியாமல் சீனாவில் இருந்து இங்கு கொண்டு வர வேண்டும். பட்டு உற்பத்தியை நமது நாட்டில் தொடங்க வேண்டும். ஆனால் ஒன்று, இந்த விடயம் பாரசீகர்களுக்கு தெரிந்தால் உங்கள் தலை போய்விடும். ஆகவே யாருக்கும் தெரியாமல் இந்த வேலையை முடித்து தாருங்கள் என்றார் அரசர். அதை கேட்ட துறவிகள் இருவரும், கடவுளுக்கு அடுத்து பேரரசருக்காக இந்த பணியை செய்து முடிக்க நாங்கள் தயார் என்று கூறி அரசரிடம் இருந்து விடை பெற்றுச் சென்றார்கள்.
துறவிகள் இருவரும் எளிய பயணிகள் போல உடையணிந்து நீண்ட நடைப்பயணத்தை தொடங்கினார்கள். இருவருடைய கையிலும் பாதுகாப்புக்காக ஒரு கம்பு மட்டுமே இருந்தது. அவர்கள் பல மாதங்களாக நடந்தும் ஒட்டகத்தில் பயணித்தும் பாலைவனங்கள் மற்றும் மலைகளை கடந்து சென்றனர். ஒவ்வொரு பாரசீக சோதனை நிலையங்களிலும் காவலர்கள் அவர்களது பைகளை சோதிப்பார்கள். இப்படியே அவர்களது பயணம் தொடர்ந்தது. இறுதியாக அவர்கள் சீனாவை வந்தடைந்தார்கள். அவர்கள் ஒரு சீன பட்டு கிராமத்தில் தங்கினர். அங்கு பச்சை வயல்வெளிகள், பட்டு புழுக்களை வளர்க்கும் மரங்கள், பட்டு தறிகள் என்று அந்த கிராமமே பசுமையாக காட்சி தந்தது. அங்கு பல நாட்கள் தங்கி விவசாயிகளுடன் நட்பு பூண்டனர், உதவி செய்தனர், நம்பிக்கை வளர்ந்தது. ஒரு நாள் இரவின் இருளில் இரு துறவிகளும் இரகசியமாக ஒரு பட்டுப்புழு வளர்ப்பு மையத்துக்குள் நுழைந்தனர். இதயம் படபடவென்று அடித்துக் கொண்டது. ஒவ்வொரு சத்தமும் அவர்களுக்கு பயமாக இருந்தது, காவலர்கள் வருவார்களோ என்று. அங்கு அவர்களுக்கு தேவையானது சில வயது வந்த புழுக்கள் மட்டுமல்ல, முட்டைகள் மற்றும் அவை வளர உதவும் mulberry மரத்தின் விதைகளும் தான். அதை யாருக்கும் தெரியாமல் எடுத்துக்கொண்டு வெளியேறினார்கள். காலையில் இது ஒன்றுமே தெரியாத கிராமத்தவர்களிடம் தியானத்திற்காக தங்கள் தாய்நாட்டுக்கு திரும்புகிறோம் என்று சொல்லி விடை பெற்றுச் சென்றார்கள். திரும்பி வரும் பயணம் இன்னும் பயங்கரமாக இருந்தது. இப்போது அவர்களுடன் பைசாந்தியத்தின் எதிர்காலமும் பயணித்துக் கொண்டிருந்தது. அவர்களுடைய கையில் பயணப் பொதியும் பாதுகாப்பிற்காக வைத்துக் கொண்ட அந்த நடைக்கம்பும் தான் இருந்தது. ஒவ்வொரு பாரசீக சோதனை நிலையங்களிலும் சோதனை செய்யப்பட்டார்கள். ஒன்றும் இருக்கவில்லை. ஒரு சோதனைச் சாவடியில் ஒரு காவலன் கம்பை உற்று பார்த்து, இந்த கம்பு மிகவும் அழகாக உள்ளதே என்றான் காவலன். எல்லாம் ஒரு பாதுகாப்புக்குத்தான் என்று கூறி அவர்கள் மெதுவாக முன்னேறினார்கள். ஒரு வழியாக கான்ஸ்டான்டினோபிள் நகரை அடைந்தார்கள். அவர்கள் நேரடியாக அரண்மனைக்குச் சென்றனர். அங்கு அரசன் முன்னால் போய் நின்றார்கள். அரசன் அவர்களை வரவேற்று, எங்கே நமது நாட்டின் தலைவிதியை மாற்றப் போகிற அந்த ரகசியம் என்றார். அவர்கள் மரியாதையாக தங்கள் நடைக்கம்புகளை திறந்து காட்டினார்கள்.
ஆம், அந்த நடைக்கம்புக்குள் தான் ஒரு குழி போல அமைத்து அதற்குள் பட்டுப்புழு முட்டைகள், சிறிய புழுக்கள் மற்றும் அது சாப்பிடும் mulberry விதைகளை கொண்டு வந்துள்ளார்கள். அந்த கணம் அரண்மனை முழுவதும் ஒரு மௌனத்தில் மூழ்கியது. பேரரசரின் கண்கள் மகிழ்ச்சியில் மின்னின. நீங்கள் செய்தது வரலாற்றை மாற்றும் என்று கூறி அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்க சொன்னார். அந்த இரண்டு துறவிகள் கொண்டு வந்த சிறிய புழுக்கள் பைசாந்திய பேரரசில் ஒரு பெரிய தொழிற்துறையின் அடித்தளமாயின. பைசாந்திய பட்டு பிரபலமானது. பாரசீகர்களின் ஏகபோகம் முறிந்தது. பைசாந்தியம் ஐரோப்பாவின் பட்டுத் தலைவாயிலாக மாறியது. இந்த புதிய தொழில் ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தியது. அரச குடும்பத்துக்கு பெரும் வருவாயை தந்தது. கலை மற்றும் கட்டிடக்கலை வளர உதவியது. இந்த ஒரு ரகசிய மற்றும் துணிச்சலான நடவடிக்கை உண்மையில் பைசாந்திய பொருளாதாரத்தை அறுநூறு ஆண்டுகள் வரை வலுவாக நிறுத்தியது. இந்த வரலாற்றில் பைசாந்தியர்கள் நமக்கு கற்றுத்தரும் பாடங்கள். அரசர் வெறும் கஜானாவை குறைவை மட்டும் பார்க்கவில்லை. ஏன் அது குறைகின்றது என்று பார்த்து அதை தீர்க்க வழி கண்டுபிடித்தார். அதுபோல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதன் அடிப்படை காரணத்தை கண்டறிந்து அதனை தீர்க்க வழி கண்டுபிடிக்க வேண்டும். அரசர் துறவிகள் இருவரையும் யாருக்கும் தெரியாமல் தான் சீனா அனுப்பி வைத்தார். மாற்றமாக யாருக்காவது அது தெரிந்திருந்தால் அவர்களின் தலை பாரசீகத்திலேயே துண்டிக்கப்பட்டு இருக்கும். ஆக முக்கிய விடயங்களை நாம் பகிரங்கமாக செய்யாமல் ரகசியமாக திட்டமிட்டு செயல்படுத்தினால் பெரிய மாற்றத்தை கண்டு கொள்ள முடியும். அந்த இரு துறவிகள் சீன மொழி, பண்பாடு, பயணப்பாதைகள் என அறிவையும் அனுபவத்தையும் கொண்டிருந்ததால் தான் இந்த பணி சாத்தியமானது. நாமும் நமக்கு கிடைக்கும் நேரங்களில் நமது அறிவையும் அனுபவத்தையும் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அது எங்கோ ஒரு சந்தர்ப்பத்தில் நமக்கு கைகொடுக்கும்.
அந்த இரு துறவிகளும் மாதங்கள் பயணம் செய்தார்கள். அபாயத்தை சந்தித்தார்கள். ஆனால் தொடர்ந்து முயன்றார்கள், வெற்றி பெற்றார்கள். நாமும் நமது இலக்கை நோக்கி தொடர்ந்து பொறுமையுடன் முன்னேறிக் கொண்டு சென்றால் நமது இலக்கை அடைந்து கொள்ள முடியும். புழுக்கள், முட்டைகள், விதைகள் என அவர்கள் கொண்டு வந்த பொருட்களை பைசாந்தியர்கள் சிறிய விடயமாக பார்க்கவில்லை. அதனால் அவர்களது நாட்டை அறுநூறு ஆண்டுகள் பொருளாதாரத்தில் தலை நிமிர்ந்து நிற்க செய்தார்கள். அதுபோல நாமும் எந்த விடயத்தையும் சிறியதாக அற்பமானதாக கருதாமல் அதை கொண்டு எப்படி பயனடைந்து கொள்ள முடியும் என்று பார்க்க வேண்டும். இதுதான் அந்த பைசாந்தியர்கள் நமக்கு கற்றுத்தரும் வாழ்க்கை பாடம். இதுபோல இன்னொரு வரலாறும் வாழ்க்கை பாடத்தை தெரிந்து கொள்ள நமது சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். நன்றி.